45 ஆண்டுகால நட்பு. இந்த 45 ஆண்டு காலத்தில் கலைத்துறையில் ஒன்றா வந்து ஒன்றா வாய்ப்பு தேடி ஒன்றாக அலைந்து ஒன்றாக வெற்றி பெற்று வெற்றிக்கு பிறகு மீண்டும் தோல்விகளை சந்தித்து மறுபடியும் எழுந்து ஒரு போராட்டமான வாழ்க்கையை கலைத்துறையிலும் அரசியல் துறையிலும் சந்தித்தவர் தான் நண்பர் விஜயகாந்த் அவர்கள். ஆகவே எங்களுக்கு எல்லா வகையிலும் திரைத்துறை மட்டும் நண்பர்களாக மட்டும் இல்லாமல் குடும்ப விஷயங்களிலும் நாங்கள் கலந்து ராதாரவி ஆகட்டும், நானாகட்டும், பாண்டியனாகட்டும், தியாகாகட்டும், எல்லா விஷயங்களிலுமே நாங்கள் ஒன்றாக கலந்து இன்ப துன்பங்களே பங்கு பெற்றவர்கள். இந்த நட்புக்கு அப்புறம் அது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, ஒரு பெரிய சகாப்தம் முடிஞ்சு போச்சு. ஒரு நல்ல ஒரு மனிதநேயம் மிக்க ஒரு அற்புதமான ஒரு நண்பர், தமிழ் மொழி மீது மிகவும் பாசமும் பற்றும் வைத்திருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு சிறந்த மனிதரை, மனிதநேயமிக்க மனிதரை, நல்ல நண்பரை இழந்து தவிக்கின்றோம். அவர்கள் குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய ரசிகர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.